மாமா ச நபீசா சைக்கிள் மார்ட் தெரியுமா உங்களுக்கு?
ம். எஸ்சி மில், இந்த எஸ்சி புரம்.
எஸ்சி எஸ்சி மில்லு முன்னாடி மெயின் கேட் முன்னாடி வெளியே வந்ததும் கேட்டு கிழவரமாக ரோட்டு மேலே வந்து ஒரு இருபது முப்பது சைக்கிள் வச்சுருப்பார்.
ஆ. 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 ம்.
ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுருப்பார்.
கரெக்ட்டு. அ.
அதில் வந்து உட்காந்து அன்றைக்கி பூரா சைக்கிள் தானே, மொஃபட்டு இதெல்லாம் வரலையல்ல.
இ அ.
அன்றைக்கி அவசரமாக சாப்பிட்றதுக்கு போவாங்க.
அ.
அந்த முக்கால் மணி நேரம் சாப்பாடு டைம்.
ஆமா.
அதுக்குள்ளே வந்து பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவசரமாக சாப்பிடாம எஸ்விபுரம் போய் சாப்பிட்டு வருவாங்க, வெஞ்சமடு போய் சாப்பிட்டு வருவாங்க.
லைனுக்கு போய் சாப்பிட்டு வரங்க அவசரம்.
இந்த சைக்கிள் தான் எடுத்துகிட்டு போவாங்க. வாடகை சைக்கிள் அவர் தான் பண்ணார்.
ம்.
அவர் முத்தலிப்பு பாயோடைய மச்சினன், வெஞ்சமடையில் இருந்தாருங்க.
சரி. ம்.
அவருடைய பையன்தான் சாகுல்.
அ இவரு.
ஆ ஆமாங்க.
ம்.
சிவாச்சாரியர்களெல்லாம் இணைக்கிறது, சிவபுராணம் பாடுறது, திருவாசகம், ஆ அது மாதிரி முற்றோதல் பண்ணுறது, இதெல்லாம் இந்த தம்பி பண்ணிகிட்ருக்காருங்க சிறப்பாக.
ஓஹோ! நம்ம இவரு நம்ம வக்கீல் சோமசுந்தரம் செஞ்ச மாரி இவரு. ம். ஓ!
பேர் ஷாகுல், ஓதுறது திருவாசகம்.
பரவாயில்லையே!
இது எவ்வளோ சந்தோஷமான விஷயங்க.
சந்தோஷம்.
இன்றைக்கி இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பிரிவு ஏற்படுத்தி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து இப்படி வந்து வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
அப்போ இங்கே வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி அன்னைக்கு அம்மாவுக்கு பதினாறு கும்பிடுது.
பதினாறாவது.
அதுக்கு வந்து பேரூர்லேருந்து நாலு பேர் இதுக்கு வர்றாங்க.
ம்.
அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. இங்கேருந்து ஒரு இருபது பேர் வந்து இவங்க வந்து ஏற்பாடு.
அரேஞ்ச் பண்ணியிருக்காரு.
இவங்க ரெகுலராக பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பண்ணுவாங்க. அதுக்கு நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு இருபது பேர்த்துக்கு சாப்பாடு நான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன்.
சரி.
ஒரு ஒரு வருஷமாக போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு.
ஆமாங்க.
கோயில் வச்சு பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இன்னைக்கு அம்மாவுக்காக அங்க பண்ணது.
அதில் இன்னொரு விசேஷம் என்ன தெரியுங்களா? நான் பால் வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு சொந்த சைக்கிள் கிடையாது.
ம்.
வாடகை சைக்கிள் தான் என்னுடைய பால் வியாபாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த சைக்கிள் வாடகைக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தடவை போய் வாடகை தருவேன். அந்த சைக்கிள் கொடுத்த நபீசா சைக்கிள் மாட்டுக்காரருடைய பையன்தான் இவர். இவர் நான் வாழ்நாளில் மறக்கவே முடியாது.
எடுத்து நடத்துறாரு. சரி.
அந்த மாதிரி.
பரவால்ல.
தம்பி வந்துட்டு வந்தாங்கல்ல.